ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வேதத்தில் உள்ள இரண்டு ஏற்பாடுகளும் தேவனுடைய இரண்டு உதடுகளாம். பழையதில் புதியது மறைந்துள்ளது, புதியதில் பழையது மலர்ந்துள்ளது. ஆனால் இரண்டு ஏற்பாடுகளுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பழையதில் நிழல், புதியதோ பொருள். பழையது எழுத்து, புதியது ஆன்மீகமானது. பழையதில் பத்து கட்டளைகளை கற்பலகைகளில் எழுதப்பட்டன. ஆனால் இப்பொழுது கடவுள் அவற்றை நமது மிருதுவான இருதயங்களில் எழுதுகிறார். பழைய ஏற்பாட்டின் பிரதான கருப்பொருள் கடவுள் கேட்பது. புதிய ஏற்பாட்டின் பிரதான கருப்பொருள் கடவுள் கொடுப்பது. நாம் இன்று சட்டத்திற்கல்ல, கிருபைக்கு கீழ் இருக்கிறோம். தேவனை துதிப்போம். பிரமாணமும் கிருபையும் இணைந்து இருக்க முடியாது. இப்படி சொல்வதால் இன்று நமக்கு பழைய ஏற்பாடே தேவையில்லை என்று பொருள் அல்ல. பழைய ஏற்பாட்டில் சடங்காச்சார சட்டத்திட்டங்களை தவிர்த்து தீர்க்க தரிசனம், சரித்திரம், ஞான வசனம் எல்லாம் உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கின்றன. பழைய ஏற்பாட்டில் உள்ள யாவற்றையும் கிறிஸ்தவர்கள் கவனமாக படிக்க வேண்டும். ஆனால் அதற்குரிய விளக்கத்தை புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்தில் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமது தாய்மொழியில் தந்திருக்கும் வேதத்துக்காக தேவனை ஸ்தோத்தரிப்போம். வானமும் பூமியும் அகன்று போகும், கர்த்தருடைய வேதம் மட்டும் அழியாது, என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும்.
ஜெபம் செய்வோம்.
ஆதியும் அந்தமுமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நாங்கள் அனுதினமும் அனுபவிக்கிற உம்முடைய அற்புதமான வல்லமைகளுக்காகவும், நீர் எங்கள் வாழ்வில் செய்கிற அதிசயமான செயல்களுக்காகவும், பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காகவும், நீர் எங்களுக்கு பாராட்டி வரும் அன்புக்காகவும், நீர் தருகிற பாதுகாப்புக்காகவும், ஆசீர்வாதங்களுக்காகவும், பரிசுத்த வேதத்திற்காகவும் நன்றி சொல்லுகிறோம். வேத வசனங்கள் மூலம் நீர் எங்களோடு இடைபடுவதற்காகவும் கிரியை நடப்பிப்பதற்காகவும் நன்றி சொல்கிறோம். நாங்கள் பரலோக தரிசனத்தோடு எங்கள் ஆவிக்குரிய ஜீவிதம் பலப்படவும் கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்தினர் வாழ்விலும் சமாதானம் நிறைவாய் பெருகவும், வேத சத்தியங்களை அறிந்து கொள்ளவும், பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்றவர்களாய் மகிழ்வான வாழ்க்கை வாழவும் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கவும், பிள்ளைகள் கெட்ட நண்பர்களின் சகவாசத்துக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும், தவறான காரியங்களை செய்யும் தூண்டுதல்களுக்கு உடன்படாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் துணிவோடு உறுதியாக கர்த்தருக்குள் நிலைத்து நிற்க தேவ கிருபை, பாதுகாப்பு, தூதர்களின் ஆளுகை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். விடுதியில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற ஒவ்வொருவரையும் தீய கண்களுக்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்க. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேச மக்கள் இரட்சகரை சேவிக்கவும், கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர் உண்மையாய் நேர்மையாய் தங்களை காத்துக்கொள்ளவும், நீதியாக ஆட்சி செய்யவும், மக்களுக்கு நலமான திட்டங்களை செயல்படுத்தவும் உங்க ஆளுகை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். திருச்சபைகள் ஆவிக்குரிய வளர்ச்சி அடையவும், விசுவாசிகள் விசுவாசத்தில் பலப்படவும் நிலைத்திருக்கவும், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியத்தில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் பெருகவும், பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் துன்பப்படுகிற மக்கள் துயர் துடைக்கப்படவும், வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற, செமஸ்டர் தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஞானம் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் பிள்ளைகளின் ஆசீர்வாத தடைகள் அகலவும், திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி பெண்களுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் குறைகள் அகற்றி சந்தான விருத்தியடை செய்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதிலை தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.